June 2024 கன்னி ராசி பலன். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் 9ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உங்களை நிரூபிக்கும் வகையில் உங்கள் வேலை சிறப்பாக செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் ஏதேனும் அரசாங்க சேவையில் பணிபுரிகிறீர்களா என்றால் நீங்கள் இடமாற்றம் செய்யப்படலாம். அதாவது நீங்கள் ஒரு இடத்திற்கு மற்றொரு இடத்திற்கும் அனுப்பப்படலாம் என்பது போன்ற சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் துறை மாற்றம் சாத்தியமாகும். 5ஆம் வீட்டு அதிபதியான சனி பகவான் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் கல்வியில் தீவிரம் காட்ட வேண்டும். துறை மாற்றம் ஏற்படலாம். கடின உழைப்பு இல்லாமல் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியாது மற்றும் வாழ்க்கையின் குறுக்கு வழிகள் எப்போதும் வெற்றி அடையாது. எனவே அவற்றை தவிர்க்க வேண்டும். 2ஆம் வீட்டிற்கான அதிபதியான சுக்கிரன் 9ஆம் வீட்டில் அமர்வதால் குடும்பத்துடன் நீண்ட பயணங்கள் செல்லலாம். நீங்கள் அம்மனை தரிசனம் செய்யலாம் அல்லது அழகான இடங்களில் உள்ள செல்லலாம். குடும்பத்துடன் விடுமுறை செலவிடுவது உங்களுக்கு நிறைய தளர்வை தரும். அதற்காக நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்டிருக்க வேண்டும். உங்கள் அன்புக்குரியவர் உங்கள் இதயத்துடன் இணைந்திருப்பார். உங்கள் மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் உணர்வார். இது உண்மையான அன்பின் அடையாளம். இப்போது அவர்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய நீங்கள் தயாராக இருப்பீர்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் ஆழமாக மதித்து ஒருவர் நேரத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வார். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்கள் அன்புக்குரியவரை நீங்கள் அறிமுகப்படுத்தலாம். நீங்கள் திருமணம் ஆனவராக இருந்தால் உங்கள் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரலாம். ஏழாம் வீட்டின் ராகு பகவான் பெயர்ச்சித்து வரும் ஒருபுறம் சனியும் மறுபுறம் செவ்வாய் பெயர்ச்சிப்பதால் ஏழாம் வீட்டில் பாதிப்பு ஏற்பட்டு ஏழாம் வீட்டின் பாவம் கர்த்தரி யோகமும் அமையும். இந்த நேரம் தாம்பத்திய வாழ்க்கை தொந்தரவாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். அவருடைய அவள் நடத்தையும் மாற்றம் ஏற்படலாம். அதன் விளைவு உங்கள் திருமண வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கும் மற்றும் உங்கள் இருவருக்கும் இடையே தவறான புரிதல் அதிகரிக்கலாம். ஒருவருக்கொரு கவனக்குறைவு அதிகரித்து உறவில் பதற்றம் அதிகரிக்கும். சனி பகவான் 6வது வீட்டில் இருக்கிறார். அவர் உங்கள் 12வது வீட்டை முழு பார்வையுடன் பார்க்கிறார். இது உங்கள் செலவுகளை அதிகரிக்கும். நீங்கள் வங்கியில் கடன் வாங்கலாம். இதனால் கடன் சுமை அதிகரிக்கும். சனி பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கும்போது சில தீவிர நோய்களை வளர்ச்சியை குறிக்கிறது. நீங்கள் உங்கள் அன்றாட வாழ்க்கையை ஒழுக்கமான முறையில் பின்பற்றாமல் உங்கள் ஆரோக்கியத்தை கவனக்குறைவாக இருந்தால் இனி சனி பகவான் உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகளை தரலாம் மற்றும் சில நீண்டகால நோய்கள் ஏற்படலாம். பரிகாரம்: நீங்கள் சனிக்கிழமை அன்று எறும்புகளுக்கு மாவு வீச வேண்டும்.